போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக மித்தனிய பஸ் நிலையத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
මහත්තයෝ අපේ රට ඉවර කරපු යවුන්
எமது நாட்டை சீர்குலைத்த தரப்பினரே இந்த போதைப் பொருளை கொண்டு வந்துள்ளனர். நாட்டை சீர்குலைத்தவர்களுக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிட இடம் வழங்காதீர்கள். தயவு செய்து எமது அரசாங்கத்திடம் கூறுங்கள். எமது சிறார்களை அவர்கள் இல்லாதொழிப்பதற்கு தீர்மானித்துள்ளனர். இவற்றை நிறுத்துமாறு எமது அரசாங்கத்துக்கு அழுத்தம் விடுத்து கூறுங்கள்.
කියන්න.
රාජපක්ෂ කාඩර්වරු තවදුරටත්
ராஜபக்சாக்கள் இந்த நாட்டில் ஆட்சியில் இருந்திருந்தால் இந்த நச்சு போதைப் பொருட்களினால் ஏற்பட்டிருக்கும் அழிவை எம்மால் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. தற்போது அனைத்தும் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. ராஜபக்சவினரின் பிரதேச சபை உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்திருந்த ராஜபக்ச குடும்பத்தின் அடியாட்களிடமிருந்து கிடைக்கும் தகவல்கள் மூலம் வெளியாகியிருக்கின்றது. இந்த நச்சு போதைப் பொருட்களை இந்த நாட்டுக்குள் யார் கொண்டு வந்தார்கள், யாருடைய நிலங்களில் அவை புதைக்கப்பட்டிருந்தன, இதில் யார் ஈடுபட்டுள்ளனர் என்பது வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி மற்றும் போலீசார் பாரபட்சமின்றி சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
දේශබන්දුලා යුක්තිය
தேசபந்துவின் யுக்திய திட்டத்தினூடாக சின்னஞ்சிறார்களின் பாடசாலை பைகளில் ஐஸ் போதைப் பொருள் இருக்கின்றதா என்பது தொடர்பில் ஆராயும் போது ராஜபக்சக்களின் அடியாட்கள் ஒவ்வொரு வீடுகளிலும் உள்ள தோட்டங்களில் போதைப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்களை புதைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு இந்த நாட்டினை அழிவு பாதைக்கு இட்டுச் செல்லும் நடவடிக்கைக்கு வித்திட்டுள்ளனர்.
විනාශ කරන ගමනක යෙදුණා.
දරුවන්ට කන්න බොන්න දෙන්න විදියක් නෑ.
குழந்தைகளுக்கு உணவளிப்பதற்கு ஒன்றுமில்லை, வருமானமில்லை. ஜனாதிபதி அவர்களே, உங்களின் கால்களை பிடித்து வணங்குகின்றோம். தற்போது முன்வைத்த காலை பின்வைக்க வேண்டாம். அமைச்சர்கள் இதில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும். இதற்காக ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும்.
මේ නීතිය කරන්න.
இதனைத் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களில் ஒரு தரப்பினர் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்காக பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்ட மித்தெனிய தலாவ பகுதியில் உள்ள வீட்டுக்கு அருகாமையில் சென்றனர்.